வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில மோடியை பதறவிட்ட கதறவிட்ட ஸ்டோரியை தாங்க பார்க்க போறோம். வட இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. எல்லா மாநிலங்களிலும் போராட்டம் நடக்குது. மக்கள் பாஜக அரசுக்கு எதிராக களமாடி கொண்டிருக்கிறார்கள் வட இந்தியாவுல. நாம இங்க ஒரு நடிகர் பின்னாடி ஓடி போய் எங்க அண்ணன் அவருக்காக நாங்க உசுர விடுவோம், என் பிள்ளையே செத்தாலும் பரவாயில்ல, என் வீட்டுல எவன் செத்தாலும் பரவாயில்லன்னு இங்க நம்ம உருட்டிட்டு இருக்கிறோம். இதுதான் நம்ம நிலைமை. ஆனால் ஒட்டுமொத்த வட இந்தியாவும் இன்றைக்கு விழித்து கொண்டு இருக்கிறது. தமிழ்நாடு ரொம்ப மோசமாக விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. என்ன நடக்குது அப்படின்னா, அஸ்ஸாம் மாநிலம் அஸ்ஸாம் மாநிலம் கொஞ்ச நாளாவே போராடிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம். இப்ப கடுமையான போராட்டம் இன்னும் பெரிய அளவுல தீவிரமடைந்திருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் களமிறங்கி அடிச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க. பல கோரிக்கைகளை முன்வைத்து கடுமையாக அங்கே ஆண்டு கொண்டிருக்கிற பாஜகவை தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க அஸ்ஸாம் மக்கள். குறிப்பாக அஸ்ஸாம்ல பெரும்பான்மை பழங்குடி மக்களாக இருக்கிறாங்க. அந்த மக்கள்ல ஒரு பகுதி தங்களை பழங்குடியில சேருங்க, நாங்க ரொம்ப காலமா பழங்குடிகளா இருக்கோம், ஆனா எங்களை பழங்குடி லிஸ்ட்லயே வைக்கல அப்படின்னு ஒரு குரூப் போராடிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் அடிப்படையா அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. பழங்குடிகளினுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் அடையாளங்களையும் பாஜக ஒழிக்க பார்க்கிறது. அவங்களுக்கு அறிவு வந்துருச்சு, நமக்கு தான் வரவே வராது. அடையாளங்களை ஒழிப்பது ஒண்ணும் பாஜகவுக்கு புதுசு கிடையாது. அதனாலதான் எதுக்குறாங்க. என் பண்பாடு, என் வழிபாடு, என்னுடைய அடையாளம் எல்லாத்தையும் நான் பாதுகாக்கணும், என்னுடைய மொழி அப்படின்னு நிக்கிறாங்க களத்துல. இன்னொரு கோரிக்கை என்ன அப்படின்னா, காடுகளில் வாழக்கூடிய மக்களை வெளியேற்றுகிற ஒரு ஒரு அயோக்கியத்தனமான வேலையை பாஜக பொதுவா செய்யுது. காப்பு காடுகள்னு சொல்லிடுவாங்க. அப்பனா பாதுகாக்கப்பட்ட காடு, அதனால பழங்குடிகள் உள்ள போகாதுன்னு சொல்லி வெளியேற்றுகிற வேலையை மொத்தமா பாஜக தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி வெளியேற்றப்படுகிற மக்களும் இதுல ஒருங்கிணைறாங்க. இன்னொன்னு, நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பழங்குடி பட்டியல்ல சேர்க்கிறோன்னு ஏமாத்தி ஏமாத்தி பழங்குடிகளை தெருவுல நிக்க வச்சிருக்கீங்க, அவங்களும் இந்த போராட்டத்துல சேர்க்கிறா சேர்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, காடுகளில் மண்ணல்றாங்க. இந்த பாஜக கும்பல் எங்க ஆட்சிக்கு போனாலும் இயற்கை வளங்களை பணக்காரனுக்கு ஒப்படைச்சிட்டு மக்களை காவு வாங்குறது அவங்களுடைய அரசியல் ஸ்டைலு. இங்க அதானி அம்பானிகளுக்கு தான் இந்த நாட்டினுடைய வளங்கள்லாம் போகும். இந்த நாட்டினுடைய சொந்த மக்கள் எல்லாம் திருவோட ஏந்திட்டு உட்கார்ந்துருப்போம் நாமெல்லாம். அதுதான் இங்க நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்க அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் காடுகளே வித்துட்டானுங்க. ஒட்டுமொத்த காடுகள்ல மண்ணல்ற வேலையை பார்த்துட்டு இருக்கு இந்த கூட்டம். இப்ப இதை தடுக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம் வந்திருக்கு. வேலை வாய்ப்பு, கல்வி, ஒட்டுமொத்த அசாமும் களமிறங்கி இருக்கு. ஒட்டுமொத்த அசாமும் களமிறங்கி இருக்கு. இளைஞர்கள், பெரியவங்க, முதியவர்கள், பெண்கள் அத்தனை பேரும் இறங்கி போட்டு பொளந்துட்டு இருக்கிறாங்க. யார?
மோடி குரூப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குடியுரிமை சட்டத்திற்கு எதிராக மிகப்பெரிய வீச்சோடு ஒரு போராட்டம் நடந்ததுன்னா அது அசாம்ல தான். அஸ்ஸாம்ல கடுமையான போராட்டத்தை இந்த மக்கள் நடத்தினாங்க குடியுரிமை சட்டத்திற்கு எதிராக. இன்னைக்கும் அதே போல கடுமையான போராட்டத்தை அந்த மக்கள் தங்கள் அடையாளங்களை, தங்களுக்கான உரிமைகளுக்கான போராட்டத்திற்கு முன்வைக்கிறாங்க. பாருங்களேன், எத்தனை லட்சம் பேரு கையில தீப்பந்தத்தை ஏந்தி கையில தீப்பந்தத்தை ஏந்தி எனக்கு எதிரான அநீதிகளுக்கு எதிராக நான் போராடுறேன், எனக்கு எதிரான அநீதிகளை எரிப்பேன்னு சொல்லிட்டு நிக்கிறாங்கன்னு பாருங்க. பாத்தீங்களா? அப்ப தீப்பந்தங்களை ஏந்தி தன் மக்கள் தங்கள் உரிமைக்காக களமாடுகிற ஒரு வேலையை நம்ம பாக்குறோம். இந்த நேரத்துல ஹிமந்த் பிஸ்வாஸ் அவர் தான் வந்து அசாமினுடைய முதலமைச்சர், பாஜக காரர். இந்த ஹிமந்த் பிஸ்வா சர்மா அப்படின்ற இவரு நாலாயிரம் காவலர்களை பணக்காரர்கள் வீட்டு பாதுகாப்புக்கு ஏற்பாடு. இங்க மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, இங்க மக்களுக்கு எதுவும் பண்ணல, பணக்காரங்களை பாதுகாக்கிறதுக்கு நாலாயிரம் காவல்துறை இருக்கிற போலீஸ கொண்டு போய் உட்கார வைக்கிறாரு அவர். இதுவும் கடுமையான எதிர்ப்பை சந்தித்திருக்கிறது. பாஜகக்கு இவ்வளவுன்னு கூட மக்கள் மீது அன்போ கருணையோ பாசமோ அல்லது அவர்களை உயர்த்தி பிடிக்க வேண்டும், உயர்த்தி விட வேண்டும் என்கிற அரசியல் நோக்கமோ கிடையாதுங்க. பாஜக எப்போதும் மக்கள் விரோத செயல்பாட்டுல இருப்பாங்க. அதனாலதான் அஸ்ஸாம் மோடிக்கு எதிராக மோடி ஒழிக, அமித்ஷா ஒழிக, பாஜக போ, கெட் அவுட் பாஜக அப்படின்னு கோஷங்களை வைத்து இந்த போராட்டங்களை அவர்கள் நடத்துறாங்க. அப்ப அமித்ஷா ஒழிக மோடி ஒழிகன்னா என்ன அர்த்தம்? அடுத்து எங்க மாநிலத்துக்குள்ள கால் வச்சிடலாம் நினைச்சேன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு தான் அர்த்தம். அமித்ஷா மோடியும் ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு கெட் அவுட் பாஜக அப்படின்னு இருக்காங்க. ஆனா இங்கே ஒரு நடிகர் பாதிக்கப்படுறாரு, ஒரு நடிகரே நாற்பத்தோரு பேரை கொல்லுவாரு, கூட்டம் சேர்த்து எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணுவாரு. அவருக்கு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு ஒன்னும் தெரியாத ஒரு கூட்டம் மொன்னத்தனமா பேசிக்கிட்டு இருக்கோம். அதுகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பாஜக உள்ள இறங்கி வருவான். இங்கே ஒரு அயோக்கியத்தனமான அரசியலை நாம எல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்க்கணும். பரவாயில்ல, அங்க வடக்க முழிச்சுக்கிட்டாங்க. இந்த முழிச்சுக்கிட்டு இருக்கிற மக்களை இன்றைக்கு ஒரு கூட்டம் திசை திருப்புது தமிழ்நாட்டுல. கவனமா இல்லைன்னா அசிங்கப்பட்டு நிக்கணும். ஏற்கனவே எல்லா மாநிலங்களும் நம்மளை காரி துப்பிக்கிட்டு இருக்கு இந்த விஜய் விஷயத்துல. அதை கூட நம்ம ஒரு விரிவான வீடியோவை போடுவோம். காரி துப்பிக்கிட்டு இருக்கு. ஆனா நாம கூச்ச நாச்சம் இல்லாம ஒரு நடிகனுக்கு கோஷம் போட்டுக்கிட்டு தர்றோம். அங்க மக்கள் தன் உரிமைக்காக போராடிட்டு இருக்காங்க. யாரு ஜெயிப்பா? யோசிங்க மக்கா.